Hi friends, welcome to PAY FARM. நம்ம வந்திருக்குது இன்றைக்கி லீக்ஸ் கேரட் வெள்ளாமல் கிராமம் சார்ந்த விவசாயம் நாங்கள் எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்த்துக்க தான். இது எவ்வளோ செலவழிக்கிறோம், நமக்கு என்ன மாதிரி ஸ்ட்ரகல் இருக்குது இதில் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஃபுல்லாக துண்டாக துப்புரை பண்ணோம். துப்புரை பண்ணி முடிச்சிட்டு ஒரு தண்ணி ஒன்று போட்டு மிஷின் ஒன்று அடிக்கிறதுக்கு வச்சுருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு அந்த அதாவது ஐம்பது கிலோ உருளைக்கிழங்கு போட முடியாமான துண்டு. இது புரியாட்டி ஒரு பத்து பர்ச்சேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பத்து பர்ச்சேஸ் இருக்க இடத்துல நமக்கு எப்படி விவசாயம் செய்கிறோம், என்ன கிடைக்க போகுது அப்படின்றது தான். இவருக்கு எப்பயுமே கால் உழுக்கையே சுற்றிக்கிட்டு இருப்பார். நான் மிஷின் அடிக்கிற நேரம் புழுக்கள் மேலே வரும், அந்த புழுக்களை சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருத்தரமும் நம்ம வேலையாட்கள் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவோம். காரணம், ஒவ்வொரு வேலையும் அது சக்ஸஸ் ஆகணும்னா அந்த வேலையாட்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த பையனுமே சிறந்த வேலையாட்கள் கிடைச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த மிஷின் அடிக்கிற தம்பி கூட மிஷின் அடித்து முடிச்சுட்டு வேலை செய்கிறவங்ககிட்ட மிஷின் ஃபுல்லாக அடிபட்டிருக்கா, எல்லா இடமும் சமமாக அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் போனார். ஸோ அது ஒரு பெரிய விஷயம். சாணி உரம் போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி மிஷின் அடித்த பிற்பாடு அதை ஒரு பக்கியாக விரிச்சிட்டு சாணி உரத்தை பாய் போல் ஃபுல்லாக விரிக்கிறோம். விரிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இதை வந்து மே சைடில் உள்ள மண்ணால் அதை மூடிடுறோம். அதாவது ஃபுல்லாக மண் இருக்கும், மேலாகலேயும் மண் இருக்கும், உள்ளுக்கு அந்த சாணி உரம் இருக்கும். இந்த சாணி உரம் போட்டு விவசாயம் செய்கிற பழக்கம் உங்களுக்கும் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஃபுல்லாக மூடி முடிச்சுட்டு நம்ம பாத்திய நேரம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், நம்ம சாணி உரத்தை போட்டு மூடின பிற்பாடு இது எப்படி இருக்குது அப்படின்றது. இப்போ நம்ம இப்போ மேலே துண்டை வேலை முடிச்சுட்டு பனியை சின்ன ஒரு கேப் பண்ணி விட்டு பனியை உள்ள துண்டுகளை வேலை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாணி உரம் போட்டுட்டு இந்த மாதிரி சுண்ணாம்பு போடுறதுக்கு காரணம் புழுக்கள் மற்ற பூச்சி புழுக்கள்லேருந்து விவசாயத்தை காப்பாற்றுறதுக்காக. காரணம் வந்து இந்த சாணி உரம் எந்த அளவுக்கு சத்து உள்ளதோ அதே அளவுக்கு பூச்சி புழுக்கள்னால நிறைஞ்சிருக்கும்.
ஐயா அப்புறம் மூஞ்சிக்கு பவுடர் அடிக்கிறீங்க?
ஸோ அதனால தான் சுண்ணாம்பு அதிகமாக போடுற நேரம் அதை கட்டுப்படுத்தும் அப்படின்றதுக்காக தான் அந்த சுண்ணாம்பை வந்து நம்ம மேலால் தூவுறோம். மேலால் தூவிட்டு தான் நம்ம இந்த சாணி உரத்தால் அதை மூடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், சாணி உரத்தை போட்டு மூடின பிற்பாடு இந்த துண்டு எப்படி லெவலாக இருக்குன்னு மேலே வேலை முடிஞ்சு, ஸோ கீழே முடிஞ்ச பிற்பாடு நம்ம ஃபஸ்ட்டு கேரட் விதை பாவ போகிறோம். கேரட், லீக்ஸ், சலாது அப்படின்ற மூணும் எல்லாமே இதில் பாவுறதா இருக்கும். ஸோ மொதல் நம்ம கேரட் பாவுறதுக்கான ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு நமக்கு நம்பிக்கை இல்லாட்டியும் வேலை செய்கிறவர் அவர் பத்தி சூடம் பற்ற வச்சு சாமியை வேண்டி தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கேரட் விதை கிட்டத்தட்ட இந்த முழு துண்டுக்குமே ஐம்பது கிராம்ஸ், அதாவது ஒரு அந்த துண்டுக்கு ஐம்பது கிராம்ஸ் கேரட் விதை தான் நம்ம பாவோம் வளமையாகவே. ஸோ ஐம்பது கிராம்ஸ் கேரட் விதை நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். ஐம்பது கிராம்ஸ் கேரட் விதைக்கு நம்ம ஆறாயிரத்தி ஐநூறுரூவா செலவழிச்சிருக்கோம். ஸோ பார்க்கலாம் இந்த கேரட் விதை எப்படி பாவுறாரு அப்படின்றத. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அது எல்லா இடமும் பரவலாக விழுகிற மாதிரி பாவுறாரு. அந்த பாவி முடித்து ஐம்பது கிராம்ஸை ஃபுல்லாக பாவி முடிக்கிறது வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சாதாரணமாக நம்மளால் அது முடியாது. ஸோ இவருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எப்படி பாவுறாரு அப்படின்றத பார்க்கலாம். பாவி முடிச்சதுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இவரோட எக்ஸ்பீரியன்ஸில் அது எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றத நம்ம கண்கூட பார்க்க முடியும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் போட்டு முடிஞ்சு கேரட் விதை பாவிட்டு மண் மண்ணெல்லாம் மேலே போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணி போடுற வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி போட்டுக்கிட்டு இருக்கோம். கேரட் போட்டு முடிச்சு தண்ணி போடுறோம். இது பா முடிய இப்போ லீக்ஸ் கண் பா லீக்ஸ் கண் உண்டை கிடக்கு. பார்க்கலாம் லீக்ஸ் கண் ஊன்றது எப்படி, எவ்வளோ ஊன்றோம், அதுக்கு எவ்வளோ செலவு போகுது எல்லாம் அப்புறம் பிற்பாடு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், கேரட் விதை பாய் முடிச்சுட்டு லீக்ஸ் கன்று ஊண்டி சலாது ஊண்டி இருக்கதை பார்க்குறீங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஒன்று சொல்லிக்க விரும்பணும். என்னென்னு கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலையாக்கள் கூலி அப்படின்றது இங்கே நாங்கள் ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபா சேலரி கொடுக்குறோம். ஸோ நம்ம மூணு பேர் நம்ம வேலைக்கு எடுத்திருந்தோம், அதுக்கு நாலாயிரம் ரூபா கணக்கில் கொடுத்தோம். அது இல்லாமல் லீக்ஸ் கன்று ஊன்றுக்கும் சலாது கன்று ஊன்றுக்கும் வேறையா ஒருத்தர் எடுத்திருந்தோம். ஸோ அவருக்கு ஒரு நாலாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தோம். ஸோ அந்த டோட்டலாக நம்ம எவ்வளோ செலவழிக்கணும் அப்படின்றத இந்த வெள்ளாமையில் கடைசியில் நம்ம பார்ப்போம். இந்த வெள்ளாமை எப்படி வருது அப்படின்றத. இந்த லீக்ஸ் கண் ஊன்ற மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், லீக்ஸ் கன்று ஒவ்வொரு ஆறு இன்ச்சு தள்ளி ஊண்டி இருக்கும். நீங்கள் பார்க்குற நேரம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டு இன்ச் கேப், ஒரு நீட்ட வாக்கில் ரெண்டு இன்ச்சு விட்டு அகல வாக்கில் ஆறு இன்ச்சு விட்டு வரும். ஸோ அந்த இடைவெளி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் சலாது ஒரு அடிக்கு ஒரு அது ஓரத்துக்கு மட்டும் நம்ம சலாது ஒன்று இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தெரியும், இதில் வளர்ச்சி கிட்டத்தட்ட இது இருபது நாள் கழித்து நம்ம இதை பார்க்குறோம். இப்போ இருபது நாள் கழித்து இந்த லீ கேரட்டும் லீக்ஸும் எப்படி இருக்குது அப்படின்னு நல்லாவே இது ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். கேரட் கொஞ்சம் கொஞ்சம் முளைப்பு பத்தாத மாதிரி இருந்தாலும் ஓரளவு பரவாயில்ல, இதை பார்த்து எடுக்க முடியும் அப்படின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோட்டத்துக்கு வந்தோம் இன்றைக்கி. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் கழிச்சு, பதினஞ்சு இருபது நாள் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். கடுமையான மழை. இன்றைக்கி தான் கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது. மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மருந்து ஒன்று அடிக்கணும். சரியா இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு நாள் ஆகுது இந்த வெள்ளாமைக்கு. ஐம்பத்தஞ்சு நாளில் அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட முப்பது நாளில் நம்ம மொதல் உரம் போட்டிருக்கணும். ஸோ அறுபது நாள் ஆகக்குள்ள நம்ம ரெண்டாவது உரமும் போட்டிருக்கணும். நமக்கு வந்து உரம் போடுறதுக்கு மழை வந்து சரியாக ஒரு இடம் கொடுக்கலன்னு சொல்லணும். ஸோ அதனால தான் இவ்வளோ நாள் கழித்து இந்த உரம் போடுறதுக்கு நம்ம ரெடியாகிறோம்.
ஐம்பத்தஞ்சு நாளுங்கிறது இந்த வளர்ச்சி பத்தாதுன்னு தான் சொல்லணும். இதோட நல்லா வளர்ந்துருக்கணும். ஆனால் சரி, இப்போ கடுமையான மழை, இந்த மழை தான், மழை காற்று இது ரெண்டுமே வெள்ளாமைக்கு பெரிய ஒரு பாதிப்பு. இந்த துண்டு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே காற்றுக்கும் காற்றுக்கு பாதிக்கிறது கூட. மழைன்றது எல்லா துண்டுமே பாதிக்கும். ஆனால் இந்த துண்டு காற்றுக்கு அதிகமாக பாதிக்குது. ஸோ அதனால தான் இந்த வளர்ச்சி இந்த இந்த அளவுலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த ஒரு துண்டு இந்த மழை அதிகமான மழைனால பாருங்கள் உடஞ்சி போயிருக்கு, எந்த அளவுக்கு இடிஞ்சு போயிருக்கு அப்படின்றத.
சலாது பார்த்தீங்கன்னா சலாது கொஞ்சம் விலை வந்திருக்கு. இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் கூடி இருக்கு. இன்றைக்கி இன்னும் ஒரு ஐம்பது ரூபா கூடி இரு நூற்றி எண்பது ரூபாயில நிற்கிது சலாது. அதுவும் வெட்டணும், இன்னொரு பத்து நாளுக்குள்ளே அதையும் வெட்டணும். ஸோ பாப்பா பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைசியாக நம்ம லீக்ஸ் கழட்டுறதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நான் அதில் கேரட் சலாது வெட்டின வீடியோவை ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதனால் நேரடியாக நம்ம லீக்ஸ் கொண்டோம். கே கிட்டத்தட்ட அஞ்சு மாதங்கள் கழிச்சு இந்த லீக்ஸ் கழட்டுப்பட்டுக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட இருநூறு கிலோ இதில் கேரட் கலட்டணும். நம்ம இருநூறு கிலோவுக்கு இருபதாயிரம் ரூபா கிடச்சி, கிலோ இருநூறுவா கணக்கில் கிடச்சி, சலாது அதே மாதிரி சலாதில் ஒரு பத்தாயிரம் கிடச்சி, கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபா நமக்கு இதில் இது ஏற்கனவே கிடச்சிருந்துச்சி. நம்ம செலவாகவே இது டோட்டலாக நம்ம வந்து கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபா கிட்ட செலவழிச்சிருந்தோம். அந்த உரம், மருந்து, வேலையாட்கள், கூலி அப்படின்னு டோட்டலாக எண்பதாயிரம் ரூபா செலவழிச்சிருந்தோம். லீக்ஸ் மொத்தமாகவே நமக்கு இப்போ வந்து கிட்டத்தட்ட நானூறு கிலோ கிடச்சிருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சொன்ன மாதிரி நம்ம லீக்ஸ் கழட்டுறோம்.
ஸோ நானூறு கிலோ லீக்ஸில் நமக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா கணக்கில் பார்க்குற நேரம் கூட கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபா வந்து.
அரைவாசி மேற்துண்டு முடிஞ்சு பனியை மட்டும் தான் கழட்டு கிடக்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பத்து படி வந்திருக்கு.
ஸோ இது லாபகரமான ஒரு விஷயம் தான் சொல்லணும்.
இதில் இது வந்து சின்னதுன்னு எடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒதுக்கியிருக்காங்க. நுவர்லியில் இந்த மாதிரி லீக்ஸ்க்கு எந்த வேல்யூமே இல்லை, இதை எடுக்க மாட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஸ்ரீலங்காவில் ஏற்பட்ட மிகப்பெரிய புயல், வெள்ளம், மண் சரிவுக்கு பிற்பாடு கலற்ற இந்த முதல் வெள்ளாமை அப்படின்றத சொல்லணும்.
இது நம்ம தான் சாப்பிட்றதுக்கு இருக்கணும். கொஞ்சம் பெருத்திருந்தால் இதில் ஒரு நூறு கிலோ வந்திருக்கும். இப்போ பெருக்காதனால தான் அதை ஒதுக்கியிருக்காங்க. அதை இப்போ பார்த்தீங்கன்னா பனியை பனியை கழட்ட ஸ்டார்ட்டு.
இது இந்த அளவில் நம்ம காப்பாற்றி எடுத்ததே ஒரு பெரிய விஷயம்.
இது கழட்டி முடிய பார்ப்போம் என்ன வருது அப்படின்றத.
விவசாயிகளுக்கு சப்போர்ட் செய்கிற இந்த வீடியோ முழுசாக பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் என் நன்றிகள். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஷேர் நம்ம நாலு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. Bye friends.